சார், நீங்க சொல்ற பட்ஜெட்லாம் பார்த்தா கோடிக்கணக்குல போகுமே. எனக்கு பணம் பெரிய பிரச்சனையே இல்ல, எனக்கு கோடிக்கணக்குல வரும். எனக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது கரெக்டா எல்லாருக்கிட்டையுமே சேரணும், அவ்வளவுதான். இதுல எந்த அரசியல் கட்சியும் உள்ள வராது சார். இல்ல, நான் இந்த சலுகையை வெளியில விட்டேனே, நிறைய கட்சி வந்து என்னை பார்த்து பேசினாங்க. அதான பார்த்த பேசாம இருப்பாங்களா? சார், இந்த கட்சி பக்கமா சேர வேண்டாம். இல்ல இல்ல, எந்த அரசியல் கட்சிகளையும் இந்த தொண்டு நிறுவனம் சேரக்கூடாது. படிச்ச பசங்க வேலை இல்லாம எத்தனை பேர் இந்த ஊர்ல இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த பொறுப்பு கொடுத்தா நீட்டா பார்க்க போறாங்க. ரொம்ப நல்லா யோசிக்கிறீங்க சார். உண்மைதான் சார், நல்ல எண்ணத்தோட யோசிக்கிறீங்க. படிச்ச பசங்களா பார்த்து இந்த பொறுப்பெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க. ஓகே சார், நாங்க பாத்துக்கிறோம். ஏதோ நிறைய அரசியல் கட்சிலாம் நம்ம ஊருக்குள்ள வந்துட்டு போன மாதிரி இருக்குது. அது வேற ஒண்ணும் இல்ல, காலேஜுக்கு படிக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு மாசம் ஆறாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இதனால எல்லா பிள்ளைங்களும் பிளஸ் டூ வரைக்கும் முடிச்ச பிள்ளைங்களும் இப்ப காலேஜ்ல சேர போறாங்க. சரி, அதனால உனக்கு என்ன லாபம்னு புரியலையா? புரியலையே. டேய், காலேஜுக்கு படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே பதினெட்டு வயசு முடிஞ்சு தானே வருவாங்க. அதனால படிக்கிற போது பதினெட்டு வயசு இல்ல முடிக்கும் போது பதினெட்டு வயசோ கண்டிப்பா ஓட்டு போடுற வயசு வரும்ல. ஆமா, இந்த தொண்டெல்லாம் நாங்க தான் செய்யறோம், எங்க கட்சி தான் செய்யுதுன்னு சொன்னா அத்தனை பிள்ளைங்களும் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அட கள்ள பயில்வலா. அதான் சார வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மூணு பேர் கொல்ல முயற்சி பண்ணிருக்கானுங்க. என்னடா சொல்றீங்க? எப்படி எந்த கட்சியும் செய்ய போறது இல்ல, புதுசா உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சோம்னா ஓட்டு புள்ள அவனுக்கு விழுந்துருமேனு பயத்துல போட்டு வந்துட்டானுங்க. இப்ப என்ன தயத்துல ஊருக்குள்ள கொண்டு வச்சிருக்கீங்க? அதுக்கு தான்டா ஊருக்குள்ள வீடு பார்க்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுவும் நம்மள சுத்தி தான். உன் வீடு, என் வீடு, இந்த ராகேஷ் சார் வீடு, இதுக்குள்ளதான் பார்க்கணும். அது சரி, அப்போ மெயினான இடம்னா இது மட்டும் தான் இருக்கும். அதான் ராணி வீடு கிடக்க, கேட்டு பார்க்கலாமே. அங்க பாத்ரூம் வசதி எதுவுமே இல்லையே. ஏன் இவ்வளவு பண்ற நாம ஒரு பாத்ரூம் கட்ட முடியாதா? இல்ல ஒரு ரூம் தான் நல்லா எடுக்க முடியாதா? சிவகாமி அம்மா கொடுத்துட்டா மறைச்சொல்லி பார்ப்போம். உன் மாமியார் பத்தி உனக்கு தெரியாது? அது கிடக்குது. அந்த இடத்த எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். சார் அப்ப இங்கேயே தங்க வச்சிடலாம்டா, அதான் சரிப்பட்டு வரும். டேய், காலேஜுக்கு கொஞ்சம் பிள்ளைங்களா சேர்றாங்க. எவ்வளவு பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்க நம்ம ஊர்ல இருக்காங்கன்னு எனக்கு இப்போதான்டா தெரியுது. இப்போ இந்த காலேஜ் மட்டும் இல்லைன்னா அவ்வளவு கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆமாடா, ஆயிரம் ரூபாய்க்காக ஆசைப்பட்டாலும் வராங்கல்ல. பெத்தவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய், பிள்ளைங்களுக்கு கனவு. எத்தனை பிள்ளைங்க காலேஜ் படிக்க மாட்டோமான்னு ஏங்கி போய் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் கனவு நிறைவேறிட்டல. ஆமாடா, உண்மைதான். சரிடா, நீ உன் மாமியார் கிட்ட பேசு. ம் சரி. வேற எதுவும் வீடு இல்லையா? பரவாயில்ல சார், அங்கே சும்மா தான் இருக்கும். எனக்கும் ராணிக்கும் அடுத்த வாரம் கல்யாணம் முடிஞ்சிடும். அவ என் வீட்டுக்கு வந்துருவா. அப்புறம் அவங்க அம்மா மட்டும் தானே, அது பிரச்சனை இல்லை சார். இவன் என்ன உளறிக்கிட்டு இருக்கான்? டேய் டேனியல், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா சொல்லுதுற, இந்த வாரமே ராணியை கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் அந்த வீடு சும்மா தானே கிடக்கும், அவங்க அம்மா மட்டும் தானே, பாத்துக்கலாம், நான் பேசிக்கிட்டேன். என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? அதாவது ராணி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கானா? இப்ப செல்வம் ஒண்ணும் ராணி எனக்கு வேணும் நடம் பிடிக்கலையே, அவன் புத்தியை காட்டிக்கிட்டு இருக்கான்.
இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
ராணி வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரி.
சில்வா, சில்வா சார். ஆ என்ன வாங்க, ப்ராஜெக்ட் விஷயமா நம்ம கலெக்டர் பார்த்து பேசிட்டு வரலாம். ஆ சரி, வண்டி திருமணம் எல்லாம் விட்டுருக்கேன், வாங்க அப்படியே எடுத்துட்டு போய் போயிடலாம். ஆமா சார், நீங்க ராக்கி சார் பைக்லேயே போயிருங்க. ஏன்னா பின்னாடி இருந்து எவன் அட்டாக் பண்ண வரான்னு இப்ப தெரியாது. நமக்கு இப்ப எங்க எதிரிகள் இருக்காங்கன்னு தெரியாது. அதனால நீங்க அவர் பைக்ல போயிட்டீங்கன்னா நான் பின்னாடி பாதுகாப்புக்கு வந்துருவேன். சரி, டென்ஷன் எடுக்காதீங்க. இல்ல இல்ல, இது ப்ராஜெக்ட் டென்ஷன் தான். சரி வாங்க போலாம்.
என்ன?
ஏன் கோர பையன் கூப்பிட மாட்டியா?
இல்ல, தோணல. ஆமா, எதுக்கு அப்படி எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டு வந்தீங்க?
என்னடி சொன்ன?
ஏதோ கல்யாணம்னு சொன்னீங்க, எனக்கே தெரியாதே.
அதை சொல்லிட்டு தான் வந்துட்டு இருந்தேன், நீ கரெக்டா வந்துட்ட. சரி, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இல்ல, என்ன திடீர்னு?
ஏன் நம்ம என்ன இப்பவுமா காதலிச்சிட்டு இருக்கோம்? முன்னாடி இருந்தா காதலிச்சிட்டு இருக்கோம். என்னன்னாலும் கல்யாணம் பண்றது தானே.
இப்பதான் காலேஜ்ல படிக்கலாம்னு சொல்லி எனக்கு லெட்டர் வந்திருக்கு. நான் இன்னும் ரெண்டு வாரத்துல காலேஜுக்கு போவேன். எந்த நேரத்துல போய் கல்யாணம் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் காலேஜுக்கு போவேனா? என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஏ என்ன திடீர்னு இப்படி பேசுற?
நீங்க தாங்க திடீர்னு பேசுறீங்க. எனக்கு நீங்க அங்க சொன்னோன்னு சாக்காயிட்டு. ஏங்க, ஊரே படிக்க போகுது, இப்ப போய் நான் படிக்க போகாம இருந்தா? இந்த ஊரே படிக்காம இருக்கும்போது கூட நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டு ஊரை விட்டே ஓடி போனவா? இப்ப ஊரே படிக்கிறதுக்கு ஈஸியா வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் படிக்காம போனா?
இப்ப நான் நீ படிக்க போண்டான்னு சொல்லவே இல்லையே.
புரியல.
தாலி கட்டுற, நீ பாட்டுக்கு போ.
இல்லைங்க, அது வந்து
இங்க பாரு, உனக்கும் எனக்கும் வார வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிவு பண்ணிட்டேன், புரியுதா? என் பொண்டாட்டியே காலேஜுக்கு போ, இதுல என்ன இருக்குது? நான் படிக்க வேண்டாம்னு சொல்லலையே, சந்தோஷமா போ, நல்ல படி. சரி, எனக்கு கல்யாண வேலை இருக்கு, ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ண போறேன். பெருசாலாம் ரொம்ப பண்ணதுக்கு பண வசதியெல்லாம் இல்லை. நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸை மட்டும் ஒரு பத்து பேரை கூப்பிடணும். சொந்தக்காரங்க ஒரு பத்து இருபது பேர், மொத்தத்தில் ஒரு ஐம்பது பேரை வச்சு கல்யாணத்தை முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். கோயிலில் வச்சு முடிக்கலான்னு பார்த்தா இப்போ உனக்கு அதை எடுக்கணும் இது எடுக்கணும்னு இருக்காங்க. அது சரிப்பட்டு வராது. ஏன்னா நீ வேற நான் வேறன்னு இருக்குது. அதனால ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணிடுவோம். சரிடி, நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்னா.
சரி,
கரோ பையன்னு சொல்லிட்டு.
அதே தோணும் போது சொல்றேன்.
ஏன் இப்போ தோணல? அதான் நான் அதுல இருந்து வெளியில வந்துட்டேனே, அப்புறம் அதையே நினைச்சிட்டு இருக்க.
அது அது
நானே மறந்துட்டேன், நீ ஏன்டி மறக்காம இருக்க? ஒழுங்கா கரோ பையன்னு சொல்லு. சொல்லிட்டு
அது வந்து
சொல்லிட்டு கரோ பையன்னு சொல்லு.
அது அது என்னமோ தெரியல, என்னாலேயே சொல்ல முடியல.
சொல்லுடி, கருவாப்பையன்னு சொல்லு. நீ சொன்னாதான் போவேன், சொல்லு. டே அவ சொல்லுவா, நீ கிளம்பு. இல்லடா, அவ எப்பவும் போல சொல்லுவா, இப்ப என்ன சொல்ல மாட்டேக்கா. சொல்லுடி.
சொல்றேன். அது வந்து அது வரமாட்டேங்குது.
ஏய் சொல்லுடி, அதை எப்பவும் சொல்லுவியே. இங்க பாரு, எப்பவும் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் போவேன். எப்பவும் போல சொல்லு, கருவாப்பையன்னு சொல்லண்டி. ஐயோ ஏன் இப்படி படா படுத்துறான்? டேய் சொல்லுவாடா, நீ போயண்டா. இல்லடா, எப்பவும் சொல்லுவா, எனக்கு போற வேலை நல்லபடியா முடியும். ஏய் சொல்லுடி, வேலை விஷயமா போறேன்ல.
அது கருவா.
பைக்கிறங்க, நம்ம போலாம். பாத்துக்கிட்டே இரு நீ. ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ கருவாப்பையன்னு சொல்லாம இருக்குது எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குடி. கருவாப்பையா கருவாப்பையன்னு சுத்தி சுத்தி வருவேன். நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரியே எனக்கு ஃபீலா இருக்குது. நீ எப்பவும் போல கருவாப்பையன்னு கூப்பிடு, நான் உன்னை சோப்பின்னு தான் கூப்பிடுவேன்.
சரி, ஆனா என்னமோ தெரியல, எனக்கு வர மாட்டேங்குது.
ஏன் வரமாட்டேங்குது?
தெரியல.
ஒழுங்கா கூப்பிடுடி, இப்படி பண்ணாதடி, எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
கருவாப்பையா கருவாப்பையா கருவாப்பையா.
நல்லா இருக்கு.
சரி, இப்போ போயிட்டாங்க. ஆ, என்ன?
கல்யாணம் விஷயமா போறேன், ஆசை இருக்குமா இருக்காதா? சரி ஒண்ணு கூட.
அதே
கள்ளி, நீ ரொம்ப மாறிட்டடி, போ, நானே கொடுக்க. சரி பத்திரமா இரு, வீட்டுக்கு போ, நான் வந்து சொல்றேன். ஆ சரி, வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
பரவாயில்ல.
சரி புரோட்டா வாங்கிட்டு வரட்டா?
ம் சரி.
மேலப்பாளையத்துல போலி நல்லா கிடைக்கும், அதுவும் வாங்கிட்டு வரேன்னா. எனக்கா காத்துட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவேன்னா.
ம் சரிங்க. சரி
சரி வீட்டுக்கு போன.
ம் சரிங்க. நீ ஏண்டி பேய் அந்த மாதிரி நின்னுகிட்டு இருக்க? ஆ, பேய் தான் அரைஞ்சிட்டு போயிருக்கு. ஏடி ஓடிட்டு இருக்க? ஆமா, இவில பார்த்தானே. யார? அதான் வட்டி அவங்கள. அவதான் தொண்டுன்னு வந்துட்டா உன்ன கூட கண்டுதே மழை வர. பையவழிய பத்து ரெண்டு நாள் ஆகுது. அந்த தெருல நிக்காங்கன்னு சொன்னா வந்துட்டு ஓடி வந்தேன், ஆளை காணோம். இப்பதான் இங்கோடி போனாங்க. பாரு, நம்ம தெருல நின்னுட்டு என்ன பார்க்க வரலையே. அதான் சொன்னேன், தொண்டுன்னு வந்தா எல்லாத்தையும் மறந்துடுவா பண்ணி. சரி, நீ என்னமோ சொல்ல வந்து என்னது? <laughs> என்ன உனக்கு கொஞ்சம் சாக்கா இருக்கும், அவ்வளவுதான். எனக்கு சாக்கா இருக்குமா? கேக்குற எல்லாத்துக்குமே சாக்கா தான் இருக்கும். என்னடி உழவிட்டு இருக்க? எனக்கு வர வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
இப்ப நீ என்னடி சொன்ன? எனக்கு கல்யாணம்னு சொன்னேன். விளையாடாதடி. நான் எங்கிட்ட விளையாண்டேன்? கரப்பை ஏதாவது விளையாண்டுட்டு போறான். காலேஜ்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு, அடுத்த வாரம் காலேஜுக்கு போகணும். என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் படிக்கிறதுக்கெல்லாம் தடை போடல, ஆனா கல்யாணம் என்ன ஓடிட்டு இருக்க? நீ நீயா படிக்க முடியுமாட்டி? இங்க பாரு, கன்னி பெண்ணா இருந்தா காலேஜுக்கு போனா கூட படிக்கிறதுல ஒரு மவுஸ் இருக்கும். முடியாத பட்சத்துல கல்யாணம் முடிச்சிட்டு போறது பரவாயில்ல. சந்தர்ப்ப சூழ்நிலை கல்யாணம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு அப்புறம் காலேஜ் படிக்க ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்க வந்தா அது பரவாயில்ல. ஆனா நீ பண்ண போறதே வருவேன். நான் நானா இருக்க மாட்டேன், கடமைக்கு வருவேன். அந்த பழைய ராணியா வர முடியாதுல்ல. பழைய ராணியா காலேஜுக்கு வர முடியாதுல்ல. தாஸ் பொண்டாட்டியா வரலாம். இல்ல வேண்டாத வேலை பாத்துறத, கல்யாணத்துக்கு சம்மதிக்காத. கிரிக்கெட் நீ கல்யாணம் பண்ணிட்டு இந்த பாரு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா அதுக்கப்புறம் உனக்கே படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம போயிடும். என்ன என்ன சொல்ல சொல்லுத? இந்த பாரு எல்லாரும் நிக்காங்க, கரா பையனு சொல்லு சொல்லுன்னு சொல்றான். அவன் பாசமா தான் இருக்கான். அவன் பாசம் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கே. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். படிக்கிற வயசுல படிக்கணும், சந்தோஷமா இருக்கிற வயசுல சந்தோஷமா இருக்கணும், காதலிக்கிற வயசுல தான் காதலிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் அதுதான் காலத்துலதான் பண்ணணும். மாத்தி பண்ணா இப்படிதான் அவஸ்தையை சந்திக்கணும். ஏன் ராக்கின்னா இருக்காரு, என்ன அவளை என்ன கல்யாணம் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காரு? கல்யாணம் பண்ண சூழ்நிலை வந்தும் கூட அவ பாட்டுல அவளா இருக்கட்டும்னு விட்டுருக்காருல. சின்னத்தர என்ன சொன்னா? சின்னத்தர சரிப்பட்டு வருவா, அந்த குடும்பம் சரிப்பட்டு வராது. லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. இல்ல தமிழ், தெரிஞ்சே பாதத்துல விழுதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. தினம் தினம் அவ அம்மா கூட என்னால போராட முடியாது. உண்மைதான், நான் வாழ போறது சின்னத்தர கூட தான். ஆனா அவங்க அம்மா கூட இருந்துதானே ஆகணும். அது எப்படி தினம் தினம் என்னால போராடி வாழ முடியுமா? தினமும் சண்டை சச்சன்னு போட்டு வாழ முடியுமா? காதலிச்சு கல்யாணம் பண்றது எதுக்கு? பிடிச்சவங்க கூட சந்தோஷமா வாழறதுக்கு தானே. நான் தூங்கி எந்திரிச்சாலே எப்படி அவங்க அம்மாக்காரி என்ன சண்டை தான் போடுவா. அதுக்கப்புறம் நான் எப்படி அவங்க கூட சந்தோஷமா வாழ முடியும்? எந்திக்கும் போது இருந்து அடையிற வரைக்கும் சண்டை பண்ணும். அப்புறம் எப்படி எனக்கு இவன் மேல காதல் வரும்? அப்புறம் எனக்கு இவன் மேல வெறுப்பு தான் வரும். அதை விட அவளை நினைச்சுக்கிட்டே நான் இப்படியே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அவங்க அம்மா சரிப்பட்டு வர மாட்டாங்க. போதா கரைக்கு அந்த பட்டத்துக்காரி வேற. அவளாம் எதுக்கிட்டு இங்க வந்து கிடக்கா? சின்னத்தர மேல அவளுக்கு ஓவர் கண்ணு. அதான் சின்னத்தர ஏத்து கூட பார்க்க மாட்டேக்கானே, அடிச்சு பத்தி பார்த்துட்டான். அதாண்டி சொல்றேன், காதலிக்கிறவங்க நமக்கு நல்லவங்க தான் இருக்காங்க. ஆனா நமக்கு என்ன அவங்க கூட மட்டுமா வாழ முடியும்? அந்த குடும்பமும் தேவைப்படுது இல்ல. பார்க்கலாம், எல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் சின்னத்தர கிட்ட பேசிக்கலாம். நீ எதுக்கிட்டே அவனுக்கு தண்டனை கொடுக்க? நான் இன்னும் அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா அவனுக்கு இன்னும் என் மேல அதிக காதல் வந்துகிட்டே தான் இருக்கும். அது அவங்க அம்மாவுக்கு பிடிக்காது. அது பிடிக்காம எங்க வீட்டுல இருந்து சண்டை போடுறா. எங்க அண்ணன் எப்பண்டா என்ன விரட்டலான்னு இருக்கான். முடியலடி. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி எனக்கு ரெண்டு பக்கமும் அடி. பிறந்த வீடும் சரியில்லை, போற விடாத நல்லா இருக்குன்னு பார்த்தா அந்த இடமும் சரியில்லாம இருக்கு. நானும் என்னத்தான் பண்ணுவேன்? பேசாம எனக்கு யாருமே வேண்டான்னு அப்படி ஏதாவது மலைக்காடை பார்த்து போயிடலாமான்னு தோணுது. காதலிச்சுட்டவங்களுக்காக அவன் அம்மாக்காரி கூட தினமா கடந்து போராடிட்டு இருக்க முடியும்?
கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்ணுல காண விட மாட்டேக்கா. நான் அவ வீட்டுல போய் உட்கார்ந்துட்டோம்னா என்ன விட்டா வைப்பா? அவள பூண்டில நாக்கணும்டி. சின்னத்தர அப்பெல்லாம் விட மாட்டான்டி. எங்க பாரு, எனக்கும் சின்னத்துறைக்கு என்ன சண்டை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு சண்டை போட்டிருக்கீங்க? எனக்கு உங்க அம்மா கூட தினமும் போராட முடியாது, பேசாம கல்யாணம் பண்ணி நம்ம தனியா போலான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அதுக்கு என்ன வருத்தம் வந்துட்டான் தெரியுமா? என் பக்கம் இருக்கிற ஒரு ஃபீலிங்கை கூட அவன் புரிஞ்சுக்கவே இல்லை. நீ ஏன்டி அப்படி சொன்ன? அவ வீட்டுல அவன் ஒருத்தன் தானே ஆம்பளை பையன், அவன் தானே பார்க்கணும். அப்ப என்ன காதலிச்சிருக்க கூடாதுல்ல? அவ அம்மாக்காரி என்ன கொடுமைப்படுத்த கூடாதுல்ல? அவன் என்ன உங்க அம்மா சமாளிக்கணும், நான் எதுக்கு சமாளிக்கணும்? நான் எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்ல முடியும். ஆமா, உங்க அம்மா விட்டுட்டு வந்துருங்க, தனியா போய் வாழலாம்னு சொன்னேன். அதுக்குதான் பலான்னு கண்ணத்துல அரைஞ்சிட்டான். அரைஞ்சானா? என்னட்டி சொல்ற? ம், ஆமா, வாங்கி பலான்னு அரைஞ்சிட்டான். எவ்வளவு தைரியம் தான் நீ இப்படி சொல்லுவ அப்படின்னு அரைஞ்சிட்டான். கல்யாணம் முடியாம என் தங்கச்சி இருக்கா, வயசான காலத்துல எங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டான். ஊருக்கார என்ன சொல்லுவான்? ஒத்த புள்ள என்ன, நான் வயசான அம்மா அப்பா விட்டுட்டு பொண்டாட்டி பின்னாடி போயிட்டா, பொண்டாட்டி தாசேன்னு என்ன சொல்ல மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டான். அப்போ நீ அவன்கிட்ட பேசாம இருக்க சரிதான். சரிதானே, நீ உன் பக்கம் இருக்க நேத்து தானே சொன்ன, அதான் முடிவு பண்ணேன். அவனு வேண்டாம், அவன் குடும்பமும் எனக்கு வேண்டாம். ஆனா சின்னத்தர ஒண்ணு விட்டமா தெரியலையே. என்ன பண்ணிட்டு இருக்கியா? யாரு உன்னதான் தேடி வந்தேன். இவ பேசுறதுல எல்லாத்தையும் மறந்துட்டேன். இனி நானும் சும்மா தான் இருக்கேன், பையனுக்கு வாரேன். இன்னைக்கு கொஞ்சம் தான் பயன் இருக்கு. சரி வாங்க பேசிக்கிட்டே போவோம். இந்த ராணிக்குமரி என்ன ஒரு மாதிரி சோகமா இருக்கா? அவளுக்கு கல்யாணமா? பட்டவளா இப்ப எதுக்கு அவளுக்கு கல்யாணம்? நான் சொல்லல டீ, கரப்பை சொல்லிட்டு போயிருக்கா வட்டி. ஓகேதுக்கு நமக்கா தெரியாது. அதானே இப்ப பிரச்சனை அது இல்ல, இப்ப நமக்கு வில்லங்க வேற ரூபத்துல வந்திருக்குது. என்னடி சொல்ற? அதான் மட்டி, செல்வா சார் பிரச்சனை மட்டும் இல்லன்னா இன்னத்துக்கு கரப்பை மண்டியை பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி இருக்க மாட்டேன். டே கரப்பையில உனக்கு இப்ப கல்யாணம் கேக்குதானே? இப்ப நான் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா செல்வாவை தான் வம்பு கிழிப்பான். அவர் என்ன பாவம் பண்ணாரு? அது மட்டும் இல்ல, இப்ப செல்வா சாரை வச்சு நிறைய காரியம் ஆக வேண்டியிருக்குது. இங்க பாரு, நம்ம சென்டர்ஸ் மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்த வர அத்தனை சென்டர்ஸனும் அந்த காலேஜ்ல தான் படிக்க போகுது, அதுவும் ஃப்ரீயா. இப்படி கல்வி கண் திறந்த ஒரு கடவுளை எப்படி அவமானப்படுத்த முடியும்? அவர் நமக்கு தீங்கு வேலை செஞ்சுட்டு போறாரு. நம்ம ஒரு ஆளுக்கு தானே பண்ணாரு, ஆனா எத்தனை பெண்கள் வாழ்க்கையில அவர் ஒளிவிளக்கா இருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்தால அவர் தலை குனியதுக்கு நான் விடவே மாட்டேன். நானும் தான், அவர் தலை குனியவே கூடாது. நினைச்சு பாரு, கல்வி நமக்கெல்லாம் எட்டாததா இருந்தது. ஆமாட்டி, நானும் அந்த கோர்ஸ் எடுப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல, அதுவும் ஃப்ரீயாட்டி. நினைச்சு பாரு, நம்ம ஊர்ல இப்ப எத்தனை பிள்ளைங்க படிக்க ஃபார்ம் போட்டிருக்காங்க தெரியுமா? நான் ஏன் கல்யாணத்தால அத்தனை பிள்ளைங்க கனவும் நாசம் ஆகணுமா? அதனால அதனால என்ன ஐயா ஒரு பிளான் வச்சிருக்கேன். டி கரப்பைய பத்தி தெரியாம நீ பாட்டு விளையாண்டுட்டு இருக்காத. அவன் கல்யாணம் ஏற்பாடு மும்முரா பண்ண என்னடி பண்ணுவ? இந்த பாருட்டி, நான் நானா இருக்கணும், நான் நானா இருக்கணும். காலேஜுக்கு படிக்க வரும்போது நான் நானா இருக்கணும். பழைய ராணியா தான் நான் வருவேன், எவன் பொட்டாட்டியா நான் வர மாட்டேன். அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா சத்தியமா நான் காலேஜுக்கே வர மாட்டேன்.
சரி டி, ஒரு கலையத்தை ஏண்டுதா, நானும் ஆதரவு இந்த சைடு போய் வித்துட்டு வரேன். சரி அப்ப நம்ம வேற தெருக்கு போலாம் வா. சரி இந்த அப்படி சரியா ரெண்டு மணிக்கெல்லாம் ஆதரவு விட்டுக்கிட்டு வந்துரு என்ன? சரிடி, நான் வித்துட்டு வந்துடுறேன். நான் ஒன்னு சொல்வேன், கோவப்பட மாட்டியா? யார்ட்டையும் சொல்ல மாட்டியா? என்ன? இங்க பாரு, நீ இல்ல செல்வா சார் மனசு நோக்க கூடாது. என்ன நோக்க போதே? அவருக்கு எனக்கு என்ன இருக்குது? இல்ல இங்க பாரு, அது அவ ஏதோ தெரியாம இருந்துட்டாமா. என்கிட்ட எவ்வளவு மன்னிப்பு கேட்டாவ தெரியுமா? அந்த கரப்பை தான் புரிஞ்சுக்காம சந்தேகப்படுதான். அவர் ரொம்ப நல்லவிய தெரியுமா? நம்மளுக்கு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா பத்தியா? அவளுக்கு நீ எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது. அவையெல்லாம் இப்ப என்கிட்ட நல்லதா பேசுவாவ. அது வந்து அது வந்து என்ன எட்டி, அவர் இன்னும் உன்னை நேசித்துக்கிட்டு தாண்டி இருக்காரே. புரியல. அவர் உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு டி. உளறிட்டு இருக்காத. அவிய அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. இப்ப கூட நான் அவில முன்னாடி தான் வந்தேன். என்ன தப்பா கூட அவிய பார்க்கலையே. அது வந்து அது இங்க பாரு, அவிய நல்லவிய. இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அவளுக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, அவ்வளவுதான். இவளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க? சரி வா, பையனை போய் வித்துட்டு வந்துரும், இல்ல கெட்டு போயிடும். டி அந்த தல போய் வித்துட்டு வரோமா டி? ம் சரி டி, சத்தம் போட்டு சொல்லு. வந்து வாங்க வருவாவ.
ஓ பைனி, என்ன பையனி வைக்க கிளம்புன மாதிரி இருக்குது?
ஆமா
சரி, எங்க மூணு எத்துக்கு கொடு.
எட்டி, இன்னைக்கு இந்த தெருல வித்துரு நினைக்கேன். எல்லாம் இடுமட்டு போயெல்லாம் நிக்கிறேன். எப்படி ஆளுக்கு நாலு கிளாஸ் குடிப்பான்னு கட்டி தீந்துரும். இங்க முடிச்சிட்டு போயிடலாம்.
வியாபாரத்தி உங்களுக்கு. ஆமா, இன்னொரு கலையத்தை காணோம்.
ஆதிரா ஒரு அணியா அடுத்த தெருல விற்க போயிருக்காளுவ.
ஓ சரி, நான் அங்கேயே குடிச்சுக்கிறேன்.
இல்ல, இங்கதான் குடிக்கணும்.
இல்ல, நான் அங்கேயே குடிச்சுக்கிறேன். அதுக்கு எங்க போடுத? அந்த கிளாஸ் சேர்த்து நான் குடிச்சிட்டு போறேன். ஊத்து. மீனா,
சொல்லுங்க சார்.
கடைசியா உன்கிட்ட கேக்குறேன், என்ன முடிவு எடுத்திருக்க?
இது என்ன கேள்வி? அது என்ன கடைசி முதலனே? ஆ, லவ் பண்ணும்போது தெரியல.
நீ வாய மூடு, நான் உன்கிட்ட பேசல.
நான் எதுக்கு வாய மூடணும்?
நான் கடைசி கேக்குறேன், என்ன முடிவு எடுத்திருக்க? எங்க வீட்டுல எங்க அம்மா வெளியில கல்யாணம் பண்ண சொல்லி வற்புறுத்திட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட கடைசியா பேசுறேன்னு பேசிட்டு வந்திருக்கேன். முடிவை சொல்லு.
நான் சாருன்னு சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டாம் சார். நீங்க பெரிய இடம் சார். என்ன பாத்தீங்களா, பயணி வச்சுக்கிட்டு இருக்கேன். கவர்மெண்ட்டுக்கும் பயணி வைக்கிறதுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நீங்க உங்களுக்கான லைஃபை பாத்துக்கோங்க சார்.
அப்ப இதான் உன் முடிவு இல்ல?
இல்ல சார், நீங்க எடுத்த முடிவு சார். அப்படிதான் பதில் குடுடி. அது எப்படி கடைசியா கேட்க வந்திருக்காரா? இப்படி போயிலே போடணும் போல இருக்குதே. இல்ல சார், நீங்க உங்க வீட்டுல பாக்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
எனக்கு அதிக பிரஷர், அம்மா தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க, என்னால எதுவும் முடியல. நீ என்ன ஒரு பேச்சுவார்த்தைக்கும் உதவ மாட்டேக்க.
அது எப்படி சார் என் நிலைமை தெரிஞ்சு இப்படி பேசுறீங்களே? உங்களுக்கு மனசாட்சி இல்ல? ஒரு ரூபாய்க்கும் ரெண்டு ரூபாய்க்கும் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்க, என்கிட்ட போய் இருபத்தஞ்சு பவுன் கேக்குறீங்க.
அது கனவு சார். உங்களுக்கு நாலு மாசம் சம்பளம்.
புரியுதுல்ல? எனக்கு நாலு மாசம் சம்பளம். நீ எனக்கு பொண்டாட்டியா இருந்தா ஒரு கிலோ தங்கம் கூட நான் உனக்கு செஞ்சு போடுவேன். ஆனா அதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு பவுனு ஏன் உன்னால போட முடியாதுங்க?
சார், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா அப்பாவால முடியாது.
இப்ப என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தா உங்க அம்மா அப்பாவுக்கு பெருமை தானே? நீ நாளைக்கு ஒரு கிலோ தங்கம் போட்டுட்டு சுத்துவ, அது அவங்களுக்கு பெருமை தானே?
அதுக்கு விட இருபத்தஞ்சு பவுன் போடணும். அதுக்கு அப்ப பணம் இருந்தா விழணும். மனுஷனை பாரு, அப்ப கூட அவருக்கு அவ்வளவு பணம் கிடைக்காது. தயவுசெய்து இங்க இருந்து போங்க, கஷ்டப்படுத்தாதீங்க சார். எனக்கு பெருசாலாம் எந்த வேதனையும் இல்லை, நீங்க கிளம்புங்க.
அப்ப இதான் உன் முடிவு இல்ல? நாளைக்கு வருத்தப்பட போற, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
சந்தோஷப்படுவா. இப்படி ஒரு ஆள் கூட வாழ்ற நிலைமை அவளுக்கு வரலன்னா சந்தோஷப்படுவா. போங்க சார், போங்க சார்.
நீ ரொம்ப வாழ்க்கையில வருத்தப்பட போற, பாத்துக்கிட்டே இரு. என்னை தூக்கி எறிறல, இதுக்கெல்லாம் நீ சேர்த்து வச்சாலும் இப்ப பாத்துக்கிட்டே இரு. உன்னை உண்மையா விரும்பினேன், அதனால திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு பேர் உண்மை விரும்புறதா சார்? விரும்பினவகிட்ட முடியாதுன்னு தெரிஞ்சா குடு குடுன்னு கேட்டு தொந்தரவு பண்றீங்க. எப்படி சார் விரும்பியிருப்பீங்க? கொடுக்க முடியாதானே சார் கொடுக்க முடியும்.
ஏன் உங்க வீடு இருக்குல்ல, அது விற்க சொல்ல வேண்டியதுதானே?
வித்துட்டு எங்க அம்மா அப்பா எங்க சார் போவாங்க?
ஏன் நீ வசதியா இருந்தா உங்க அம்மா அப்பாவுக்கு தானே பெருமை?
ஆமா பெருமைதான், ஆனா அவங்க சாப்பிடறதுக்கும் இருக்கிறதுக்கும்.
அது அவங்க தான் பாத்துக்கணும். பொண்ணுக்காக இது கூட செய்ய மாட்டாங்களா? மறுபடியும் நான் கேட்கிறேன், அந்த வீட்டை வித்து நகை செய்ப்பாரு, இல்ல அந்த வீட்டையே நமக்கு எழுதி கொடுக்க சொல்லு.
சார் இங்க போங்க சார்.
ஏன்னா நீ ரொம்ப வருத்தப்பட போற. நான் உனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கேன், நல்ல வழிகாட்டவும் செஞ்சிருக்கேன். புத்திசாலித்தனமா பொழைக்க வழியை பாரு. ஒன்னும் அந்த வீட்டை கேளு, இல்ல வீட்டை நம்ம பேருக்கு மாத்து, போதும், கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ஐயோ, ஏன் சார் என்னை வேதனைப்படுத்துறீங்க? சரி சார், இங்க நீங்க கிளம்புங்க.